சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
காவேரி ஜோதிட மைக்கில் வரலையே, வருதா? ம் சரி. காவேரி ஜோதிட சங்கம் மாதா மாதம் நடத்தும் கருத்தரங்கின் தலைவர், உபதலைவர் மற்றும் ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கௌரவ தலைவர் அவர்களை இங்கே நினைவு கூர்ந்து அவருக்கும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுக்கு முன்னால் பேசிய மணி ஐயா, நன்மணி ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிடம் இன்று இருக்கும் நிலைமைகள், இன்று நாம் வளர்ந்து கொண்டு வரக்கூடிய காலத்திலே ஒவ்வொருவருக்கும் ஆண்டவன் கொடுத்த அறிவை வைத்து அவர்கள் ஆராய்ச்சி செய்து அவரவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இந்த கருத்து இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கின்ற முறையில் இந்த கருத்தரங்கங்கள் எல்லாம் இப்பொழுது நடைபெறுகின்றன. அந்த காலத்திலே இது மாதிரி ஒரு வசதிகள் எல்லாம் கிடையாது, இப்படி ஒரு எண்ணங்களும் கிடையாது. பேப்பர்லேயே பலன்கள் வராது. சனி பெயர்ச்சி எப்போ, ராகு பெயர்ச்சி எப்போ, கேது பெயர்ச்சி எப்போ யாருக்குமே தெரியாது. நாங்கள்லாம் இஆர் ஸ்கூலில் லெவன்த்து படிக்கிற வரைக்கும் இந்த வார பலன் ராசி பலன் எதுவுமே வராது. இன்றைக்கி சனி பெயர்ச்சியான்னு யாருக்குமே தெரியாது. கோவிலில் பூஜை நடக்கும், அதோ போவாங்க. ஸோ காலம் முன்னேறி வரும்போது ஆராய்ச்சியாளர்களை கடவுளே படைக்கிறார். காலத்துக்கு தகுந்த இப்போ எப்படி கம்ப்யூட்டர், பத்து வருஷமாக செல்ஃபோனு. நாம் படிக்கிற காலத்தில் ஒரு தெருவில் நூற்றம்பது வீட்டில் ஒரே ஒரு டெலிஃபோன் வச்சுருப்பான், ட்ரிச்சி டெலிஃபோன்ஸ் அப்படின்னு. ஐம்பது பைசா ஒரு மணி நேரம் பேசினாலும் வெறும் ஐம்பது பைசா, ஒரு யூனிட்டு தான். நீங்கள் ஒரு தடவை எடுத்துட்டு சரி வரேன்னு சொல்லி வச்சாலும் ஐம்பது பைசா தான், ஒரு மணி நேரம் பேசிட்டு கீழே வச்சாலும் ஐம்பது பைசா தான். இப்போ அது மாதிரி முடியுமா? அது மாதிரி காலத்துக்கு தகுந்தாற்போல் கடவுள் படைக்கிறார். இப்போ ஒரு முதலாளி இருக்கார், அவர் எதுக்கு தொழில் செய்கிறார்? குடும்பம் நடத்த தான் தொழில் செய்கிறார். தொழில் செய்கிறதுனால ஒரு நாலு பேருக்கு வேலை கிடைக்குது, அந்த நாலு குடும்பம் உழைக்குது. அப்போ கடவுள் இந்த பூமிக்கே முதலாளி யார்? கடவுள். அப்போ அவர் வந்து எந்த நோக்கத்துக்காக இந்த பூமியை படைச்சாருன்னு அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த பூமியில் அவருக்கு தேவையான ஆட்களை சேர்க்கிறார்கள். இங்கே சேர்க்கிறார்கள் என்பதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? பிறக்க வைக்கிறார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஒருத்தருக்கு இருக்கிற அறிவு ஏன் எல்லாருக்கும் சம அறிவு, சம உரிமை? பசின்னா எல்லாருக்கும் பசிக்குது, ஜாதி மதம் வேதம் எதுவுமே வித்தியாசம் கிடையாது, எல்லாருக்கும் பசிக்குது, எல்லாரும் குளிச்சு தான் ஆகணும்.
எந்த வேலையையும் மாற்றி செய்ய முடியாது. ஆனால் அறிவை மட்டும் ஏன் ஆண்டவன் சமமாக கொடுக்கவில்லை? இங்குதான் கர்மா என்கின்ற ஒரு சொல்லை நாம் கொண்டு வர வேண்டிய நிர்பந்தத்திலே இருக்கின்றோம். கர்மா கர்மானா என்ன? நான் செஞ்ச கர்மாவா? அது யார் செஞ்ச கர்மா? அண்ணா அன்புமணி ஐயா மணியா சொன்ன மாதிரி அதுக்கு வேதத்திலேருந்து நாம் நிறையா எடுக்கணும். எனக்கு அஞ்சு மணி நேரம் ஆகும். எப்படி இந்த பிறவி வருகிறது, எதற்காக வருகிறது, எப்படி லிங்க் வருகிறது? ஏன் நான் உங்கள் வீட்டில் வந்து பிறந்திருந்தா உங்களுக்கு அண்ணன், நீங்கள் என் வீட்டில் வந்து பிறந்திருந்தீங்கன்னா தம்பி. என்னை கேட்டிருந்தாருன்னா நான் இந்த குடும்பத்தில் பிறக்கிறேன்னு சொல்லுவேனா? எப்போ பரம்பரையாக எந்த சொத்து எவன்ட்டு அழியாமல் இருக்குதோ அந்த வீட்டில் என்னை பிறக்க வையா, பிறக்கும்போதே நான் ஜாலியாக இருப்பேன்னு கடவுள்கிட்ட சொல்லிடலாமே. அப்போ ஆண்டவன் நம்மக்கிட்ட கேள்வி கேட்கறது இல்லை. இவனை கேட்டால் இவன் ஏதாவது குழப்பின்னு தான் இருப்பான். என் இஷ்டம்தான், போ நீ இந்த வீட்டுக்கு போ. அப்போ அந்த ஜனனம் எப்படி ஆகின்றது? இப்படியெல்லாம் அந்த அந்த ஐயா பேசின கருத்துக்கு அஞ்சு மணி நேரம் எனக்கு வேணும் அதுக்கு விடை கொடுக்கறதுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்குள்ள விஷயம் இருக்குது. அப்போது இப்போ ஜோதிட மக்கள் நம்ம பெருகினதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவன் ஒரு பிரெயினை கொடுத்து ஆராய்ச்சி பண்ணி, எப்பவுமே ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த ஆராய்ச்சி பண்ணுறவங்க வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. இந்த ஆராய்ச்சி பண்ணினதை கேட்குறாங்க பாருங்க, அவங்க தான் ஜாலியாக இருக்காங்க. இல்லை இல்லை, இதுக்கு என்ன ஒரு உதாரணம்? ஏரோப்ளைனை கண்டுபிடிச்சவர் Wright brothers. Thomas Alva Edison கரண்ட்டை கண்டுபிடிச்சாரு. வாழ்க்கையில் எத்தனை நாள் வேஸ்ட் பண்ணியிருப்பார்? அவர் என்னத்தை சாதிச்சிருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? பேரு புகழ் நிற்கிது. அவர் தாமஸ் ஆல்வா எடிசன் எல்லாம் பள்ளிக்கூடத்திலேருந்து விரட்டப்பட்டவர். சரியா படிக்க மாட்டேங்கிறார், வரமாட்டேங்கிறாருன்னு. அவர் தான், அவர்னால தான் இன்னைக்கு உலகமே வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அப்போ யார்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. காலம் வெளிப்படுத்தும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அப்போ எனக்கு இல்லையே, கவலைப்படாத, உனக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு கொடுக்காத கடவுளே கிடையாது, வாய்ப்பை அடையாத மனிதர்களும் கிடையாது. ஆனால் நமக்கு என்னன்னா சொந்த சிந்தனை இல்லை. உங்களை மாதிரி நான் வரணும்னு நினைக்கிறதுனால தான் நான் கஷ்டப்படுறேன். எல்லாரும் ஒரே டாக்டராக இருந்தால் யார் பேஷண்ட்டு வந்து பார்க்கறது? எல்லாருமே டாக்டரு. இனிமேல் இன்னும் இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா கை கை வலது கைக்கு ஒரு டாக்டர், இடது கைக்கு ஒரு டாக்டர், அதே மாதிரி விரலுக்கு ஒரு டாக்டர், கால் விரலுக்கு டாக்டர், இனிமேல் வரும் வரிசையாக. ஏன்னா காலம் வந்து முன்னேறிட்டு இருக்கு. நீங்கள் என்ன வேணால் வாங்க, என்ன வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க? பணம் மட்டும்தானா? பணம்னா யார்கிட்ட இல்லை பணம்? இப்போ அந்த காலத்தில் தான் பணம் வந்து மதிப்பு. இப்போ பணத்துக்கு மதிப்பே கிடையாது. எவன் ஆரோக்கியமாக இருக்கான் அவன் தான் இன்னைக்கு வாழ்க்கை.
பணம் நிறையா இருக்குது சார், ஸ்வீட்டு சாப்பிட முடியல, ஒரு இடத்துக்கு போக முடியல, கார் இருக்குது, கார்லேயே ஏற முடியல, அப்புறம் என்னதான் பண்ணுறது இவ்வளோ பணத்தையும் வச்சுக்கிட்டு? அப்போது ஆரோ இப்போ முதல்ல நாங்கள் படிக்கிற போது கல்வியா செல்வமா வீரமானு சரஸ்வதி சபதத்தில் ஒரு பாட்டு வரும். அப்போ பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சுட்டாலே அந்த தெருவில் அவனுக்கு மாலையை போட்டு அப்படி வரவேற்பாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய படிப்பு அந்த காலத்தில், குறை சொல்லலை, அந்த காலத்துக்கு அது பெரிய படிப்பு. இப்போ கம்பேர் பண்ணும்போது பிஏ ஹிஸ்ட்ரி எத்தனை பேர் போய் எடுக்கிறாங்க? அப்போ என்ன அர்த்தம்? மக்கள் வளரும்போது மக்களுடைய தேவைகள் அதிகமாக வரும்பொழுது மக்களுக்கு தகுந்தால் போல் இந்த உலகத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு கடவுளுக்கு இருப்பதால் அவரே தான் ஆளை புடைக்கணும் அந்த அறிவோட. இப்போ நம்மெல்லாம் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறோம், செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுறோம், அந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கோமே தவிர சைபர் அட்டாக்கை போய் நீங்கள் தடுக்கிறதுக்கு இப்போ நமக்கு தெரியுமா? ஏன்னா நம்ம அந்த துறையில் படிக்கல. ஆனால் அதில் உள்ள நல்லதெல்லாம் நம்ம கற்றுண்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போது அவர் ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சாரு, போயிட்டாரு, நம்ம தான் ஏரோப்ளேனில் போயிட்டுருக்குறோம். அவர் வந்து ரயிலை கண்டுபிடிச்சாரு, நம்ம போயிட்டுருக்குறோம். அவர் மின்சாரத்தை கண்டுபிடிச்சார், நம்ம ஏசியில் ஜாலியாக இருக்கிறோம். அன்றைக்கி ஏசி இல்லை, கரண்ட்டாக தான் கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் அதை மக்கள் கண்டுபிடிச்சி மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொடுக்கிறார்கள். எது ஒன்றே ஒன்று, எது ஒன்று மக்களுக்கு பயன்படாததோ அது இந்த உலகத்திலே வளர்ச்சி அடைய முடியாது. அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் இந்த உலகத்திலே உள்ள மனிதனுக்கு பயன்பட்டு வரும்பொழுது மட்டும்தான் அதற்கு பெருமை கிடைக்கிறதே தவிர மனிதனுக்கு பயன்படாதது இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஏனென்றால் இறைவன் எங்கிருக்கிறான்? கோவிலில் இருக்கான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த அண்டமே இறைவன் தான். அதனால தான் கோவில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, மேலே போகின்ற அந்த கடவுள் சக்தியை அந்த இடத்திற்கு உள்ள விக்கிரகத்துக்கு மேலே உள்ள அந்த கலசத்தின் வழியாக ஈர்க்கிறார்கள். கீழே ஒரு எந்திரத்தை கொடுத்துட்றாங்க. அது மாதிரி நமக்கு ஒவ்வொரு படைப்புலையும் க ஆராய்ச்சி பண்ணுறதுக்குன்னே ஒரு மூளையை கொடுத்து ஒருத்தரை கடவுள் அனுப்புகிறார். இந்த காலத்துக்கு இப்படி தேவைப்படுது, நீ போ, நீ இதை செய்யணும். அவர் வேறு வேலையை தொட்டார்னா கரண்ட் அடிக்கிற மாதிரி ஷாக் அடிக்க அவன் தொழிலே முன்னேற மாட்டான். ஆனால் குடு என்ன வேலையை கடவுள் கொடுத்தாரோ அதில் அவர் வந்துட்டார்னா அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. இது ஒரு கருத்து. இப்போ நான் பேச வந்த இன்னைக்கு பேச வந்த கருத்து வேற. சார் பேசினோடனே எனக்கு அதையும் கொஞ்சம் டச் பண்ணணும்னு தோணிச்சு, அதனால டச் பண்ணேன். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செய்வினை அப்படிங்கிறத பற்றி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதை பேசாதவங்களும் இருக்க முடியாது, பயப்படாதவங்களும் இருக்க முடியாது. இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணுங்கிற விஷயத்தில் தான் இப்போ நம்ம பேசுகிறோமே தவிர்த்து செய்வினை இருக்கா செய்வினை இல்லையா இந்த ஆராய்ச்சிக்குள்ளார நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் சேர்ந்தால் சண்டால யோகங்கிறோம், குருவும் சனியும் சேர்ந்தால் பிரம்மஹத்தி தோஷங்கிறோம். அப்போ சேராத ஜாதகம் நூற்றுக்கு ஒன்று இருக்கும். எல்லா ஜாதகத்துலேயும் குருவோட ராகு இருக்கும், இல்லைன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ எல்லாருக்குமே செய்வினையா? அப்படி கிடையாது. செய்வினை என்பதை யாருமே இன்னொருவருக்கு செய்ய முடியாது. இந்த ஜென்மாவில் அம்மாவினுடைய உடம்பிலிருந்து எப்பொழுது அந்த குழந்தை வந்து தரையில் விழுகிறதோ அந்த நிமிஷம் முதல் அந்த குழந்தைக்கு செய்வினை செய்ய முடியாது. இது இந்த உலகத்தில் உள்ளவங்க எல்லாருமே முதல்ல புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சப்ஜெக்டை எடுக்கிறேன். ஏன்னா போட்டு பயந்துட்டு அந்த செய்வினையை பற்றி நிறைய கருத்துக்கள் இருக்கு. எல்லார் கருத்தும் உண்மைதான், நான் மறுக்கலை. ஒவ்வொருத்தருடைய அனுபவத்தை தான் நம்ம இங்கே கொடுக்கறதுக்காக இருக்கோமே தவிர அடுத்தவங்களை தப்பு ரைட்டு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஏன்னா வாழ்ந்த விதங்கள். செய்வினைன்னு ஒன்று உண்டு இருக்குது அப்படின்னு ஒன்று நம்ம இருந்ததோம்னா இந்த நாட்டில் ஒருத்தர் கூட நடமாட முடியாது. துப்பாக்கி தேவையில்லை. எதுக்கு செய்வினை ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போய் நம்மளை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு? உட்காந்த இடத்துல அவன் செய்வினை பண்ணான்னா இவன் அடுத்த நிமிஷம் இருக்க முடியாதுன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவன் அவன் அடுத்தவனுக்கு உடனே பண்ணிடுவான். நீ நீங்கள் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டாம் சார், லண்டன் போக வேண்டாம், ஸ்வீடன் போக வேண்டாம், எங்கே எவன் இருந்தாலும் சரி உட்காந்த இடத்துல நீங்கள் பண்ணிட்டு போயிடலாம். இவ்வளோ கூட்டம் போட்டு இவ்வளோ பாம்பு போட்டு இதெல்லாம் என்னத்துக்கு? அப்போ நம்ம செய்வினையை சரியாக புரிஞ்சுக்கல. செய்வினை என்பது குழந்தை பிறந்தவுடன் செய்ய முடியாது. அதனால நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, நமக்கு யாராவது செய்வினை பண்ணிட்டாங்களோ ஒன்றும் இல்லை. தசா புத்தி மோசமாக வரும்போது இவனுக்கு காரியம் நடக்கலைன்னு உடனே இவனே பயந்துக்கிறான். காரில் போனால் கீழே விழுந்துருவோமா, இல்லை வண்டியில் போனால் கீழே விழுந்துருவோமா அப்படின்னு இவனே பயந்துக்கிறான். ஏன்? ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கெட்டு போகலை, உச்சமாக இருக்கான். அப்போ அவன் கெடுதல் தான் பண்ண போகிறான். இது ஜோசியருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியாது. நல்லா தான் இருந்தாங்க, நாலு வீடு கட்டிக்கிட்டு திடீர்னு வந்து எல்லாம் எப்படி போச்சுன்னே தெரியலையா, வீட்டை விற்கிற நிலைமை வந்துருச்சு, தூக்கம் வரல, இவனுக்கு யாரோ செய்வினை பண்ணிட்டாங்க. யாரு? உடனே இவனுக்கு கஷ்டம் வந்தால் செய்வினை. சரி நல்லா இருந்தான்ல, அப்போ செய்வினை இல்லை இல்லை, இவன் யாருக்காவது நல்லது பண்ணானா?
இவன் யாருக்கா நல்லது பண்ணானா? அப்ப செய்வினை என்பது இல்லை. அதனால தான் சொல்றேன், செய்வினை என்பது ஜாதக மாற்றங்கள், தசாபுத்திகள் மாறும் பொழுது அது அந்த குணத்தை கொடுப்பதினால் நமக்கு பயம் வருகிறது. அதை நாம் உடனே பயந்து கொண்டு செய்வினை என்று சொல்கின்றோம். இப்போ செய்வினை தானே சார். இப்போ ஒரு ஆள் இப்போ இப்போ பண்ணுங்க சொல்லுங்கள் சார், நான் இங்கே நிற்கிறேன், என்ன வேணால் பண்ண சொல்லுங்கள் சார். ஏன்னா செய்வினை என்பது உங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்கின்ற போது நான் உங்களுக்கு செய்ய முடியாது. முதல் பாயிண்ட். உங்களால் நான் ஏதான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கேனா, அப்பவும் நான் அதில் நியாயமாக நடந்திருக்கிறேனா, நான் நியாயமாக நடந்திருக்கிற போது நீங்கள் இல்லை, உங்கள் தாத்தா யாராக இருந்தாலும் செய்வினை செய்ய முடியாது. ஏன்னா உண்மையை அழிக்கவே முடியாது. உண்மை என்றும் நிரந்தரமானது. இப்போ ஒரு அந்த பெரியவங்கெல்லாம் உதாரணம் ஒன்று சொல்லுவாங்க, ஞாபக சக்தி யாருக்கு இல்லை இல்லைன்னு வருத்தப்படுறாங்க ரொம்ப பேர். பல பேருக்கு ஞாபக சக்தி அபாரமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உண்மை பேசுகிறவனுக்கு ஞாபக சக்தியே தேவையில்லை. அவன் எங்கே போனாலும் உண்மையை பேச போகிறான். இப்போ நான் ஒரு பொய் பேசுகிறேன் பாருங்க, எனக்கு தான் ஞாபக சக்தி அதிகம் வேணும். இந்த மேடையில் நான் இதை பேசினேன், ஓ அடுத்த மேடையில் இதை பேசக்கூடாது. இப்போ எனக்கு தான் ஞாபக சக்தி தேவை, அதிகமாக தேவைப்படுது. அப்போ உண்மை பேசுபவனுக்கு ஞாபக சக்தியே தேவையில்லை. எதுக்கு? அவன் காலையில் போகிறான், வேலை பார்க்குறான், சாப்பிட்றான், குடும்பம் நடத்துகிறான், உண்மையை பேசுகிறான், முதலாளிட்டையும் உண்மையை பேசுகிறான், மனைவிட்டையும் உண்மையை பேசுகிறான், பிள்ளைகிட்டையும் உண்மையை பேசுகிறான். அவனுக்கு எதுக்கு ஞாபக சக்தி? இங்கே ஞாபக சக்தி என்பது எதற்கு என்றால் ஆராய்ச்சி செய்வதற்கு ஞாபக சக்தி தேவைப்படுகிறது. முதல்ல இதை ஆராய்ச்சி பண்ணோம், இது இப்படி இருக்குது, இதை ஆராய்ச்சி பண்ணால் இது இப்படி வருது, இதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, இதுக்கு தான் நமக்கு ஞாபக சக்தி தேவைப்படுது. நல்லா புரிஞ்சுக்கணும், படிப்புக்கு தான் ஞாபக சக்தி. நம்ம இந்த பொதுவான ஞாபக சக்தியெலாம் நமக்கு தேவையில்லை. இந்த உலகத்தில் எது நடந்தா என்ன, நீ என்ன பண்ண போகிற? அப்போது அந்த செய்வினை என்பது என்ன என்றால், முன்ஜென்மாவில், முன்ஜென்மாவில்ங்கிறது நம்மளுடைய இந்து மதம் சொல்கிறதுனால நம்ம அந்த சப்ஜெக்டையும் பேசணும். முன்ஜென்மாவில் நீ வாழ்ந்து இருக்கக்கூடிய எதிர்த்த வீட்டில் உள்ளவனுக்கு நீ துரோகம் பண்ணி இருந்து நூறு பர்சன்ட் பொய் நம்மக்கிட்ட இருந்து அவங்கிட்ட இல்லாமல் இருந்து அவன் சபித்தாலோ அல்லது அவன் வருத்தப்பட்டாலோ அது உனக்கு அடுத்த ஜென்மாவிலே கர்ப்பத்தோடையே வருகிறது, கர்ப்பத்தோடையே வருகிறது.
அப்போது கடவுள் வந்து என்ன பண்ணுறார், ஒரு குழந்தைய பிறக்க வைக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, இந்த குழந்தைய எந்த வீட்டில் பிறக்க வைக்கலாம், இந்த குழந்தை என்ன புண்ணியம் பண்ணியிருக்கு, என்ன பாவம் பண்ணியிருக்கு, அப்போ இந்த குழந்தை என்ன படிக்கணும், இந்த குழந்தைய நான் எந்த வேலைக்காக, எல்லாரும் டீ சாப்பிட்டுட்டே இருந்தால் டீ போடுற ஒரு ஆள் வேணும், எல்லாருமே ஆஸ்பத்திரியில் இருந்தால் பார்க்குறதுக்கு ஒரு டாக்டர் வேணும், எல்லாருக்கும் உடம்புல தெம்பு இல்லை, அப்போ கொத்தனாரை வச்சு வீடு எப்படி கட்டுறது? அப்போது எல்லாரும் சமம் எல்லாரும் சமம் அப்படின்னா சாப்பாட்டுலேயும் இன்பத்துலேயும் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவன் எல்லா உரிமையும் கொடுத்துருக்கானே தவிர தொழிலில் எல்லாரும் ஒரே தொழிலை செய்ய முடியாது. அதனால அந்த காலத்தில் இப்படி தொழில் செய்தால் இவர் இவர் அப்படின்னு சொல் சொல்லுவாங்க. அதை இவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு ஜாதின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அப்போ ஒரு தொழிலை எல்லாருக்கும் சமமாக தான் நடக்கணும் அப்படின்னா, இப்போது வாசலில் பெருக்கி கோலம் போடுறா ஒரு அம்மா, பேங்குக்கு ஒரு பையன் வேலைக்கு போயிட்டு வரான், அதாவது ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்கிறவன் பேங்குக்கு போகிறவன் ஒருத்தன் இருப்பான், வாசல் கழுவி பண்ணுறவன் ஒரு அம்மா இருப்பாள், அக்கௌண்ட்ஸ் எழுதுறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். தனக்கு தேவையான வேலைக்கெல்லாம் அந்த முதலாளி ஒரு ஆளை சேர்க்குறார். இந்த பர்சனல் அசிஸ்டண்ட்டுன்னு இருக்கக்கூடிய அந்த முதலாளி எங்கே போனாலும் கூட கூட்டிகிட்டு போய் அவன் திறமையாக பேசுகிறான், இவன் சேல்ஸு, இவன் தான் வியாபாரத்தை அதிகப்படுத்துகிறான் அப்படிங்கிற போது அவனுக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்கும்போது சம உரிமை பேசும்போது வாசலில் தெளிக்கிற அம்மாவுக்கும் பத்தாயிரம் கொடுன்னா இது சம உரிமையா? அது சம உரிமைன்னா என்ன? யார் சேர்ந்தாலும் ஒரே சம்பளம் கொடுக்கணும், அதுவும் ஒரு சம உரிமை தானே. அப்போ மட்டும் நீங்கள் வந்து வேலையை பார்த்து தகுதியை பார்த்து நம்ம கொடுக்குறோம். அப்போ மனிதர்கள் பிறக்கும் பொழுது வித்தியாசம் இல்லை, எல்லாரும் ஒன்று அப்படின்னா ஏற்றத்தாழ்வு இன்னமும் இருந்துன்னு தானே இருக்குது. அதனால் செய்வினை என்பது நம்மிடம் எந்த தவறும் இல்லாமல் இருக்கும் பொழுது எதிராளி பொறாமையின் காரணமாக முன்ஜென்மத்தில் செய்திருந்தால் அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ கடவுள் எப்படி அவதாரம் கொடுக்குறார்? ஓ, எனக்கு வந்து இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும், எனக்கு இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு ஆள் வேணும் அப்படிங்கிற போது இவன் இந்த குழந்தை இப்போ இவன் ஒரு பாவம் பண்ணியிருக்கான், இவன் புண்ணியம் பண்ணியிருக்கான், சரி இப்போ இவனை கொண்டு எந்த வீட்டில் விடுறது அப்படின்னா இந்த பையனுடைய தொடர்பு பூர்வ ஜென்மத்தில் யார் யார்கள் இருந்தார்கள், அது எதிர்த்த வீடாகவும் இருக்கலாம், பக்கத்து வீடாகவும் இருக்கலாம், இல்லை ஐம்பது மைல் தள்ளி ஒரு ஊராகவும் இருக்கலாம். இந்த பையனுடைய சுகத்துக்கு காரணம் யார், இந்த பையனுடைய கஷ்டத்துக்கு காரணம் யார், இந்த பையன் சுகத்தை அடைஞ்சு அவனை ஏமாத்திருக்கான், இந்த பையன் அப்போ என்ன பண்ணணும், கர்மாவை கழிக்கிறதுக்கு உங்ககிட்ட வாங்கின கடனை கொடுக்காம இவ் ஒரு ஆள் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொன்னால் இந்த கடனை எப்படி அடைக்கிறது? அவன் இறந்து போயிட்டான், உங்களுக்கு லாஸு, அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கிடையவே கிடையாது. அடுத்த ஜென்மாவில் எவனுக்கு பணம் கொடுக்கலையோ அந்த வீட்டில் இந்த குழந்தை போய் வாங்கின அமௌண்ட்டுக்கு இந்த ஜென்மா எடுக்கிற காலம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி வட்டியை போட்டு உங்கள் வீட்டில் வேலையாள சேர்த்து விட்ருவான். படிப்பே இல்லாமல் தோட்டத்தை பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி பண்ணிவிடுவான். காசும் கொடுப்பான் முதலாளி. அதை அவன் வாங்கி ஜாலியாக ஜாலியாக செலவழிச்சிட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு யாருக்கு அந்த பணம் போகுது? அவன் உங்ககிட்டயே தான் இருக்கிறான். அவனுக்கு குடும்பமே கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா அம்மா இல்லை, அதனால நீங்கள் வந்து நான் அவனை வேலைக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னு நீங்கள் பெருமையாக சொல்லுவீங்க. போன ஜென்மத்தில் உள்ள தொடர்பு இருந்தால்தான் அது மாதிரி செய்ய முடியும், இல்லைன்னா முடியாது. எல்லாரும் எல்லா இடத்துலையும் வேலை செய்ய முடியாது இல்லை. இப்போ இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறோம், நாலு கம்பெனியில் அட்டன் பண்ணுறோம், நாலுலேயும் ஒருத்தன் நல்லா தான் பண்ணுறான். ஆனால் நாலு முதலாளியும் செலக்ட் பண்ணுறானா? இல்லையே. அப்போ எனக்கு எந்த முதலாளிகிட்ட கடன் நான் பட்டிருக்கேனோ அந்த முதலாளி தான் என்னையே கரெக்டாக செலக்ட் பண்ணுவான். இதுதான் கடவுள் அங்கே வச்சிருக்கிற ஆப்பு. எனக்கு வந்து ரயில்வேல கிடைக்கல, எனக்கு இந்த மாதிரி இதில் கிடைக்கலன்னா அதுக்கு தான் பத்தாம் இடத்தை பாரு, பத்தாம் இடம் எதுக்கு கொடுத்துருக்கான், எங்கே நீ வேலை செய்ய போகிற அப்படின்னு தான் கொடுத்துருக்குறான். அதை நீ பத்து வயசுலேயே பார்த்துக்க, முடிஞ்சால் அப்போவே மாற்று. நீ முப்பத்தி ரெண்டாவது வயசுக்கு வந்தவுடனே எனக்கு வேலை கிடைக்கல எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா அந் அந்த கிரகம் வந்து அவ்வளோ இறுகி கிடக்கு. அப்போ அதை தளர்த்துறதுக்கு நம்ம ஆயிரம் தடவை வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்போது அந்த கர்மாவின் அடிப்படையில் அப்போ இந்த சரி இந்த அம்மா ஏன் கஷ்டப்படுறா அந்த குழந்தைய பெற்றுக்கிட்டுன்னா, இந்த குழந்தை போன ஜென்மால இந்த அம்மா தொந்தரவு பண்ணி கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு அந்த கடனை தீக்கிறதுக்கு அந்த குழந்தை இந்த வீட்டில் வந்து பிறக்கிறான். இப்படியாக பேசிட்டே போனோம்னு வச்சுக்கோங்களேன், இறைவனை வந்து இறைவனுடைய கம்ப்யூட்டருக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி அந்த செய்வினை. அடுத்தது முக்கியமான கருத்து ஒன்று சொல்கிறதுக்கு இன்றைக்கி ரெண்டு கருத்து சொல்லலான்ட்டு வந்தேன். ராஜயோகங்கள் அப்படின்னு ஒரு ஐநூறு ராஜயோகங்கள் நமக்கு மொத்தமாக சொல்லியிருக்கு. தரித்திர யோகங்கள் அப்படிங்கிறது ரெண்டுமே சொல்லியிருக்கு. ஆனால் இந்த ராஜயோகமும் தரித்திர யோகமும் நானூறும் வருமா? ஒரு ஜாதகத்தில் மிஞ்சி போனால் மூணு ராஜயோகம் நாலு தரித்திர யோகம் அவ்வளோதான் வரும். ரொம்ப பெரிய முதலாளிகளாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நாலு, இதில் ஒரு அஞ்சு, ஐம்பது ராஜயோகம் இருந்து இன்னும் ஒரு ஆள் கூட பிறக்கலை. ஏன்னா அப்படியெல்லாம் பிறக்க முடியாது. ஏன்னா ஒரு ராஜயோகத்துக்கே அவன் நாட்டாளணும்னா அவன் அஞ்சு பன்னெண்டு ராஜயோகத்துக்கு கடவுளையே மாற்றிடுவான் அவன். அதனால் இப்படியாக இந்த ராஜயோகங்களில் வந்து நாம் பார்க்கும்பொழுது அதை நம்ம நிறைய விதத்தில் சொல்கிறோம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த சங்கத்துக்கும் தலைவருக்கும் கௌரவ தலைவர் அனைவருக்கும் எனது நன்றியை நான் சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக நான் இந்த விட்ட சப்ஜெக்டை அடுத்த மாத கருத்தரங்கிலே தொடர்கிறேன் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் எடுத்த தலைப்பு அருமையான தலைப்பு, செய்வினை அப்படிங்கிறத பற்றி பேசினார். பொதுவாக ஜாதகத்தில் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் இது ரொம்ப முக்கியங்க. செய்வினை இருக்கா இல்லையா அது கான்செப்ட் வேறு, அது அப்புறம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த செய்வினை யாருக்கும் பண்ண முடியாது அப்படிங்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா ஆயக்கலை அறுபத்தி நாலில் எட்டாவது கலையாக நம்மளோட ஜோதிட கலை வருது அப்படின்னா மாந்திரிக கலையும் அதில் ஒரு கலையாக இருக்குது. அப்போ அதுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. எப்படி சாந்த ரூப தெய்வங்கள் வேலை செய்தோ அதுபோல் ஆங்கார ரூப தெய்வங்களும் வேலை செய்யும். அது எப்போ வேலை செய்யும்? அவனுக்கு நேரங்காலம் சரியில்லாத நேரத்தில் தான் அது வேலை செய்யும். அதை தான் ஐயா வந்து மிக சிறப்பாக கொண்டு வந்தாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய முன்ஜென்ம தொடர்ச்சி ஒரு கர்மா. அந்த கர்மாங்கிறது இன்னைக்கு வந்ததில்லை, அவர்களுடைய முன்னோர்கள் செய்ததனுடைய தொடர்ச்சி. நண்பனி ஐயா சொன்னது போல் நம்ம எப்பயோ செஞ்சதோட தொடர்ச்சியாக வர்றோம் அப்படிங்கிறத ஐயா அந்த இடத்துல பதிவு செஞ்சார். ஐயா அவர்களை மதிப்பு செய்ய நண்பனி ஐயா அவர்களை அழைக்கிறோம். விஜய். ஆமாம் ஆமாம்.